ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ இன்றைக்கு நம்ம நாத யோகம் 17வது நாள் வந்திருக்கிறோம். இப்போ இந்த வகுப்புல நம்ம இப்போ கடந்த 2 நாட்களா சாட்சி பாவனை, அதாவது நம்ம எப்படி சாட்சியா இருக்கணும், அதாவது இந்த உலகத்துல நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும், ஆனா அதுல சம்பந்தப்படாம பார்க்க முடியுமா? அப்படி பார்த்தால் அதுக்கு பேரு சாட்சி, அப்சர்வர், விட்னஸ் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி கொடுக்குது. அப்புறம் அதுலயே அந்த நிகழ்வுகளை கலந்துக்கும் போது, அதாவது சாட்சிங்கிறது வெறும் பார்வையாளர் மட்டும்தான். ஆனா இப்ப இந்த உடலும் மனசும் அந்த நிகழ்வுகளை கலந்துக்குது, செயல்படுது. அப்போ அந்த நிகழ்வுகளையும் செயலில் செயலற்ற தன்மை, அதாவது செயல் நான் செய்கிறேன், ஆனால் அந்த செயலில் செயலற்ற தன்மை, அது எப்படி? அப்போ செயலில் செயலற்ற தன்மையும் நம்ம எப்படி நடைமுறைப்படுத்துறது அதையும் பார்க்கணும். அதாவது சாட்சி அப்படின்னா வெறும் பார்வையாளர், செயல் செய்கிறேன் அப்படின்னா அப்ப நான் பார்வையாளர்ல இருந்து விலகி காரியங்களில் ஈடுபடுறேனே அப்படின்னு ஒரு கேள்வி ஏற்படுத்துனா, இங்க நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இங்க சாட்சிங்கிறவனும் சரி செயல் செய்கின்றவனும் சரி நான் அல்ல அப்படிங்கிறதுல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்ட்டு நேற்றைய வகுப்புல சொன்னேன். நேற்று சொல்லும்போது சாட்சி பாவனையும் கடந்து போகணும். ஏன் அப்படின்னா, இங்க பார்ப்பான்னு ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா பார்க்கப்படும் பொருட்களும் இன்னொன்னு இருக்கும். அப்படி பார்க்கப்படும் பொருளை ஒருத்தன் பார்க்கிறேன்னு சொன்னாலே அங்க இருமைகள் வந்துடுது இல்லையா? அப்ப சாட்சியா இரு சாட்சியா இருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, அப்ப எதை சாட்சியா பார்க்கறது? அப்ப பார்க்கறதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வரணும். அப்போ அப்படி இருந்து நம்ம பார்க்கும்போது என்ன புரிஞ்சுக்கணும்? இறைவனுடைய 2 நிலைப்பாடுகளை புரிஞ்சுக்கணும். ஒன்று நிர்விகல்ப நிலை, அதாவது எதிலும் சம்பந்தப்படாமல் தன்னில் தானாய் தன்மயமாய் தனித்துவமாய் இருக்கின்ற ஒரு பரமார்த்த நிலை. அதை நம்முடைய வேத சாஸ்திரங்கள் 3 நிலைகள்ல பேசும். அதாவது பாரமார்த்திக சத்தியம், பிராதிபாசிக சத்தியம் அப்படிங்கிற ஒரு 3 நிலைகள். இந்த நிலையில நான் அந்த தூய அறிவு இறைவன் அப்படின்னா அந்த பாரமார்த்திக நிலையில இருக்கிறேன். முழுக்க முழுக்க நான் அந்த இறைத்தன்மையில இருக்கும்போது எனக்கு எதுவுமே தேவையில்லை. தன்னில் தானாய் தன்மயமாய் தனித்துவமாய் இருக்கிறத நம்ம எளிமையா எப்படி புரிஞ்சுக்கலாம்? நிர்விகல்ப நிலைன்னு புரிஞ்சுக்கலாம். நிர்விகல்பம்னா அங்க எந்த விகல்பமும் இல்லை. அதுவே நான் சர்க்குண பிரம்மமா சவிகல்ப நிலையில வரும்போதுதான் இந்த உலகம் உண்டாகுது இல்லையா? அப்படி சவிகல்ப நிலையில வந்தவர் ஒருத்தர் இந்த உலகம் உண்மையா பொய்யா அப்படின்னு விசாரித்து பார்க்கின்ற விவேகத்தை வளர்த்திக்கிட்டா அது மனித உடல்ல கிடைக்குது. அப்படி கிடைச்சி நம்ம வளர்த்தி விசாரித்து பார்த்தா இது என்னுடைய மாய சக்தி, என்னுடைய மாய விருப்பம், அதனால நான் உண்டாக்கி அனுபவிச்சு அழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்ப எந்த அடிப்படையில என்னுடைய மாயா சக்தி இங்க வெளிப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்த்தா, மனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் நம்முடைய மாயா சக்தியே இருக்கு. இப்போ இந்த மாயா சக்திங்கிறது வந்து நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அது ஒரு மைண்டுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா மனசு தான் இதெல்லாம் படைக்கும். அப்ப மனசு தான் இதெல்லாம் அனுபவிக்கும். அப்புறம் மனசே தான் இதை அழிச்சிடும் வேண்டான்ட்டு. அப்ப இப்படி மூன்று நிகழ்வுகளும், படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று நிகழ்வுகளுக்கும் காரணமாக மனசு இருக்கு. அப்ப இந்த மனம்தான் இந்த மூன்று நிகழ்வுகளை நடத்துது. அப்படிங்கும்போது இந்த மூன்று அவஸ்தைகளுக்கும் சாட்சியாக அறிவு இருக்கு. இந்த டிஃபரன்ஸை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப மூன்று அவஸ்தைகளுக்கும் சாட்சியாக அறிவு இருக்கு அப்படிங்கும்போது, இங்க நிகழ்வு நடந்தால் அந்த நிகழ்வை பார்க்கறதுக்குன்னு அறிவு விருப்பப்பட்டு அதை நடத்துது இல்லையா? அப்படி நடத்துற சாட்சிக்கு பேரு சவிகல்ப சமாதி. அப்புறம் அதை தான் சர்க்குண பிரம்மம் என்று சொல்றோம். ஆனா இங்க நான் சாட்சியம் இல்லை, படைப்பும் இல்லை அப்படின்னு அந்த இறைநிலை வந்து ஒடுங்கிடுச்சுன்னா அது நிர்விகல்ப பிரம்மம், நிர்குண பிரம்மம் என்று சொல்றோம். அப்படி புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்ப நாம இந்த உலகத்துல எப்படி வாழ முடியும்? ரெண்டு விதமா வாழ முடியும். உலகத்துல விவகாரமும் பண்ணலாம், விருப்பம் இல்லாத போது நம்ம ஒடுங்கிக்கலாம். அப்படித்தான் நம்ம இந்த உலகத்தை ஹேண்டில் பண்ண போறோம். அப்படி பண்ற நிலைப்பாட்டுக்கு நம்ம உயர்த்திக்கிறது தான் நம்ம ஞானம். அப்ப அதனால நீங்க ஏதோ மற்ற ஆன்மீக புத்தகங்கள் எல்லாம் படிச்சுட்டு இங்க ஒன்றுமே இல்லை, நான் அப்படியே ஒடுங்கிடுறேன், எனக்கு உலகமே வேண்டாம், அப்படி இப்படின்னு எல்லாம் ஒரு தவறான புரிதல்ல போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க இயங்க முடியாது. இப்போ நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்குற மகான்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய சாஸ்திர புத்தகங்கள் நிறைய இருக்கு. இப்போ ஒவ்வொரு புத்தகங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லும்போது இறைவன் மட்டும்தான் இருக்கிறான், எதுவுமே இல்லை, பிரம்மம் சத்தியம் ஜெகத் மித்யா அப்படின்னு மகா வாக்கிய உபதேசத்தை கேட்ட உடனே இறைவன் மட்டும்தான் இருக்கிற, இங்க நீ ஒன்றும் செய்யறது இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிடுவாங்க. அப்ப நான் இங்க ஒன்றும் செய்யறதில்லை, நான் எதுவும் செய்யறது இல்லைன்னு அப்படியே போய் எல்லாம் ஒடுங்கி குகைக்குள்ள போய் உட்காந்துக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்படிதான் நிறைய பேர் போறாங்க. அதாவது இந்த உலகமே வேண்டாம், எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்படி ஒளிஞ்சுக்கிட்டு அவங்க நான் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களால இயங்காம இருக்க முடியுமா அப்படின்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அதாவது சினிமாவில் காட்டுற மாதிரி எல்லாம் வந்து போய் ஒரு குகைக்குள்ள உட்காந்துக்கிட்டு அப்படியே அங்க சாப்பிடாமையே கொஞ்ச நாள் இருக்கிறது, அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மண் புத்து கட்டுறது, அப்புறம் அந்த மண்ணு புத்து அப்படியே மூடிக்கும், முழுசா மூடிடணும்னா அவர் புத்துக்குள்ளேயே உட்காந்துருப்பாரு அப்படின்னு எல்லாம் காட்டுவாங்கல்ல. அப்படியெல்லாம் சாத்தியம் இருக்காங்கிறத நீங்க பிராக்டிக்கலா ட்ரை பண்ணி பார்த்தவரை நம்ம எடுத்துக்கலாமா? இப்ப நவீன காலத்துல அவர் யார் சொல்லுங்க பார்க்கலாம், யாருக்காவது தெரியுமா?
ரமணர்.
ரமண மகரிஷி. அதாவது இந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாம் படிச்சுட்டு ரமண மகரிஷி போய் ட்ரை பண்ணி பார்க்கிறாரு. சரி, நாமளும் போய் அப்படியே சமாதி ஆயிடலாம், ஒன்றும் வேண்டாம், நிர்விகல்ப நிலைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு கீழே அந்த பாதாள லிங்கேஸ்வரருக்குள்ள போய் உக்காந்துக்கிறாரு. வெளியே வரமாட்டேங்கிறாரு.
ஒரு வாரம் ஆகும், 10 நாள் கூட அப்படி இருக்கலாம். ஆனா அவருக்கு திருப்பி மலஜல உணர்வு வரும், அப்புறம் பசிக்கும். அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை வரும்போது வெளியே வருவார். வந்து அங்கே ஏதாவது சாப்பாடு கீப்பாடு போட்டாங்கன்னா அதை வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்பி போய் வந்து பாதாள குகைக்குள்ள உட்காந்துக்குவார். இப்படியே ட்ரை பண்ணி பார்க்குறாரு. அப்போதான் பக்கத்துல அந்த சேஷாத்ரி சுவாமிகள் வந்து கவனிக்கிறார் இது. அதாவது இவருக்கு பக்கத்துல ஒரு ஆசிரமம் இருக்கு, நீங்க திருவண்ணாமலை போனா பார்க்கலாம், சேஷாத்ரி சுவாமிகள். அவரு கொஞ்சம் பெரியவர், வயதானவர். இவர் வந்து சின்ன பையன், ரமண மகரிஷி வந்து சின்ன பையன். அப்ப என்னன்னா இந்த பையன் போறான், பாதாள லிங்கேஸ்வரருக்குள்ள போய் உட்காந்துக்கிறான். அப்ப அது ரொம்ப பழமையான கோயில். நானே பாதாள லிங்கேஸ்வரர் கோயிலெல்லாம் ஆரம்பத்துல போய் பார்க்கும்போது ரொம்ப செதலம் அடைஞ்சி பராமரிப்பு இல்லாம இருந்தது. அப்புறம் தான் அதெல்லாம் எடுத்து கட்டினாங்க. அப்ப ரமணர் வாழ்ந்த காலத்துல அது ரொம்பவே பழமையா இருந்திருக்கும், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அப்ப அந்த பாதாள லிங்கேஸ்வரர் கோயில்ல வந்து அவர் உள்ள போய் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, அப்படியே புத்து பிடிக்குது, கரையான அரிக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் அவருடைய லைஃப்ல நடந்தது. அவர் உட்காந்துக்கிட்டே இருக்கும்போது கீழே அவருடைய தொடையெல்லாம் அரிச்சிடுது, அந்த மண்ணு வந்து அப்படியே சாப்பிட்டுருது கொஞ்சம் கொஞ்சமா. அப்படி எல்லாம் புண்ணாயிடுது, காலு கையெல்லாம் அப்படியே கீழே அப்படியே மண்ணிலேயே ரொம்ப நேரம் உட்காந்துருக்காருல. பாதாள லிங்கேஸ்வரர் கோயில்ல வந்து லிங்கம் இருக்கு, ஆனா காரையெல்லாம் போடல, சும்மா சாதாரண இடம். அப்ப அங்க போய் அப்படியே காலெல்லாம் புண்ணாகி மேலே வரும்போது அப்படியே வழியில நொண்டி நொண்டி வர்றதை பாக்குறாரு சேஷாத்ரி சுவாமிகள். அப்புறம் தான் அவர் இந்த பையனுக்கு தவறான புரிதல் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு ரமணரை அட்வைஸ் பண்றாரு. பாருப்பா, இறைவன்கிறது நீ நினைக்கிற மாதிரி இங்க போய் ஒடுங்கி அடையிற விஷயம் அல்ல, அது அறிவினால் பிரகாசிக்கக்கூடிய விஷயம். அதனால நீ சாஸ்திரங்களை படி, அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கு அப்படின்னு சொன்னங்காட்டி தான் அந்த பாதாள குகையிலிருந்து ரமண மகரிஷி வெளியே வந்து மற்றவர்களோட சேர்ந்து சாஸ்திரங்கள் எல்லாம் படிக்கிறார். அப்படி அவர் படிக்கிற அவருடைய வாழ்க்கை வரலாறு பயோகிராஃபி எடுத்து படிச்சீங்கன்னா அவரோட சேர்ந்து படித்தவர்கள் யார் யாரு, அவங்க என்னென்ன சாஸ்திரங்கள் படிச்சாங்க, அப்புறம் வேற ஒருத்தர் எங்கிருந்து வந்து அவருக்கு என்ன சாஸ்திரங்களை சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க உங்க வரலாற்று நிகழ்வுல பார்க்கலாம். அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு ஆரம்பத்துல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேட்டுட்டு ஏதோ நம்ம போய் ஒடுங்கிடணும், அப்படியே அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும்னு கற்பனை எல்லாம் பண்ணுவோம். அப்படி எல்லாம் இல்லை. இங்க ஞானத்துல நீங்க நல்லா தெளிவாயிட்டீங்கன்னா, இங்க சாட்சிங்கிறது இந்த உலகம்ங்கிறது ஒரு திரைப்படம் மாதிரி ஓடும். என்ன சீன் வேணா வரட்டுமே, அது நல்லதா கெட்டதா அதை பத்தி எனக்கு என்ன, அது நிகழ்வுல இருக்கு. அந்த நிகழ்வை நீங்க என்ன மாத்துறதுக்கு என்ன இருக்கு? எடுக்கப்பட்ட படம், எடுக்கப்பட்ட படத்துல போய் இப்ப ஏன் கதாநாயகன் வந்து இந்த கதாநாயகி கிட்ட இப்படி நடந்துக்கிறான், நான் போய் அட்வைஸ் பண்ணி மாத்த போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது போய் மாத்த முடியுமா? அப்படிதான் ஒரு சீன் கொடுத்துருக்கு. ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி ஒரு சீன் கொடுத்துருக்கு. கதாநாயகனும் கதாநாயகியும் அங்க மன வருத்தம் ஏற்பட்டு பிரிஞ்சு போற மாதிரி ஒரு சீன் வருதுன்னா, நீங்க போய் அவங்கள சமாதானப்படுத்தி சேர்த்து வைக்க போறேன்னு போய் அங்க சீன்ல என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் நடக்காது. ஏன்னா படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கிற படம். அப்ப அவங்களே அதை சேருவாங்களா சேர மாட்டாங்களாங்கிறது இங்க சஸ்பென்ஸே. படத்தினுடைய சஸ்பென்ஸ் என்னன்னா, கதாநாயகனும் கதாநாயகி பிரிஞ்சுட்டாங்க, இப்ப சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட நம்ம உட்காந்து படம் பார்க்குறோம் இல்லைங்களா? அதுதானே படத்தினுடைய சுவாரஸ்யமே. அதுக்கு தானே படத்துக்கே போறோம். அந்த மாதிரிதான் இங்க வாழ்க்கையை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யமே நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சிட்டா சுவாரஸ்யம் போயிடும். அப்ப நீங்க உண்மையாகவே வாழணும்னா நிகழ்வுல வாழ வேண்டியதுதான். அதுதான் நாம் மகான்கள்லாம் சொல்றாங்க.
இப்போ நிகழ்வுல பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அதாவது இந்த நிகழ்வுல உங்களுக்கு என்ன நடக்குதோ அதை அப்படியே ஏத்துக்குங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிற ஆராய்ச்சியும் தேவையில்லை. கடந்த காலத்துல நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், இப்படி பண்ணிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற பற்றிய சிந்தனைகளும் தேவையில்லை. அப்ப நம்ம இங்க என்ன புரிஞ்சுக்கணும், எதிர்கால திட்டமிடலும் வேண்டாம், கடந்த காலத்தை பற்றிய யோசனைகளும் வேண்டாம். இப்போ இன்றைக்கு வாழ்கிறோம், இந்த வினாடியில் வாழ்கிறோம், இப்போ சந்தோஷமா இருக்கிறோம், அதுதான் வாழ்க்கை. அப்படி நீங்க வாழ பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஆல்வேஸ் 24/7 சாட்சியா இருக்கீங்க. அதுதான் சூட்சும ரகசியம். அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சாட்சின்னா அப்படியே உட்காந்து இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறது இல்லை. எதை போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பார்க்கறதுக்கு என்ன இருக்கு? அப்போ நிகழ்வை அப்படியே அக்செப்ட் பண்றீங்க. அந்த நிகழ்வுல இந்த உடலும் மனசும் காரியத்தை செஞ்சுட்டு இருக்கு. ஆனா அந்த காரியத்தை நான் செய்யல. அந்த தெளிவு, அந்த ஞானம், செயலில் செயலற்ற தன்மை. படம் ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த படத்துல ஒரு சீன் நடிக்க கொடுக்கப்பட்டிருக்கு எனக்கு. அப்ப இந்த கதாபாத்திரத்தை எடுத்து இப்ப இதை ஒரு பாடத்தை எடுத்துக்கிட்டு இருக்கு, நீங்க பாடத்தை கேட்டுட்டு இருக்கீங்க. இப்படி ஒரு சீன் இந்த இடத்துல படத்துல ஓடிட்டு இருக்கு. அப்ப இந்த படத்துல ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த சீன்ல வந்து நான் சம்பந்தப்பட்டு நான் பாடம் எடுத்துட்டு இருக்கிறேன், நான் குரு, நீங்க எல்லாம் பாடம் கேட்டிருக்கிற சிஷ்யன் அப்படின்னு பாக்குறவன் நினைப்பானே தவிர, இப்ப நாம இந்த படத்துல வந்து புத்திசாலித்தனத்தை வந்துட்டா என்ன போகுது, ஒரு படம் ஓடிட்டு இருக்கு அவ்வளவுதான். இப்ப இந்த படத்தினால வரக்கூடிய நிகழ்வுகளில் இருக்கின்ற மாற்றங்கள் நம்ம கையில இல்லை. ஏன்னா இப்போ நான் இந்த பாடத்தை எடுத்துட்டு இருக்கிறேன், நான் சொன்ன உடனே இப்போ இந்த குரூப்ல எத்தனை இன்னைக்கு வந்திருக்கீங்க? நான் 77 பேர் வந்திருக்கீங்க. 77 பேரும் மாறிடுவாங்க, எல்லாம் மாற்றம் அடைஞ்சிடும், எல்லாரும் ஞானிகள் ஆயிடுவாங்க அப்படின்லாம் நான் நினைச்சு பாடம் எடுக்க மாட்டேன். அதாவது புரிஞ்சுக்கிறோம், நம்ம வந்து இந்த பாடத்திட்டத்துல வந்துட்டா நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு, இந்த உடம்பையும் மனசையும் வச்சு ஏதோ காரியம் நடந்துட்டு இருக்கு, அந்த காரியத்தினுடைய சாதக பாதகங்கள் எனக்கு சம்பந்தம் இல்லை. இப்ப நீங்க 77 பேரும் ஞானிகள் ஆயிட்டாலும் எனக்கு பெருமை இல்லை. இதை பற்றி நீங்க படிச்சு பிரயோஜனமே இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா இங்க நான் செய்யலைங்கிறதுல நான் தெளிவா இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் தெளிவாயிடுங்க, அதுதான் பாடம். அப்ப இங்க சாட்சி செயல் எல்லாமே வந்து நிகழ்வுல நடந்துகிட்டு இருக்கு. அந்த நிகழ்வை ரசிக்க கத்துக்கணும், நிகழ்காலத்துல வாழணும், அந்தந்த வினாடியில வாழணும். ஹாப்பினஸ். இப்ப இன்றைக்கு கொடுக்கப்பட்டதை அனுபவிக்க முடிஞ்சா நம்ம நல்ல சக்சஸ்ஃபுல் பர்சன் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ ஒரு நல்ல உணவு, அறுசுவை உணவு கிடைக்குது, இன்றைக்கு உங்களால ரசிச்சு ருசிச்சு சாப்பிட முடியுதுன்னா நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. இல்லை நாம நாளைக்கு சாப்பிட்டுக்கலாங்க, 4 வருஷம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாங்க, இப்போ காசை கொஞ்சம் மிச்சப்படுத்தி வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி மிச்சப்படுத்தி வச்சிங்கன்னா பின்னாடி சுகர் வந்துட்டாலும் வரலாம், ப்ரெஷர் வந்துட்டாலும் வரலாம். டாக்டர்கிட்ட போனீங்கன்னா பிபி இருக்குங்க, சுகர் இருக்குங்க, சாப்பிடக்கூடாதுன்றவாங்க. அப்போ சாப்பிட முடியாமல் போயிடும். அப்போ அதனால எல்லாமே செய்யணும். ஆனா அந்த செய்யற செயல்ல நான் செய்யலைங்கிற உணர்வோட, ஈஸ்வர அர்ப்பண உணர்வோட, நம்ம ஏற்கனவே அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறேன். சாப்பிட்ற விஷயத்துல பாத்தீங்கன்னா என்னன்னா, மந்திரங்கள் மட்டுமல்ல, ஓம் பிராணாய ஸ்வாகாகா, ஓம் அபானாய ஸ்வாகாகா, ஓம் வியானாய ஸ்வாகாகா அப்படின்னு அந்த மந்திரங்களை சொல்லிட்டு சாப்பிட்டீங்கன்னா எல்லாமே பிரபஞ்சத்துக்கு போயிடுது. இங்க நான் சாப்பிடல, நான் எங்க செய்யறேன். இதுதானே கிருஷ்ணனுடைய லீலைகள். அதாவது நம்ம கிருஷ்ண வரலாறுகள்ல படிக்கும்போது கிருஷ்ணன் வந்து கோபியர்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் ஏகபத்தினி விரதம் அப்படின்னு சொல்லு, இந்த யமுனை நதி வந்து வழிவிடும்னு சொல்லும்போது அவன் இந்த கோபியர்கள் கேட்பாங்க, எப்படி நீ ஏகபத்தினி விரதனா இருக்க முடியும், உனக்கு ரெண்டு மனைவிகள் அல்லவா இருக்காங்க, எதை வச்சு நீ ஏக்கம்னு சொல்ற அப்படின்னு கேட்கும்போது நீ சொல்லி பாரு அப்படிங்கிறாரு. அப்புறம் இந்த கோபியர்கள் போய் அந்த யமுனை நதி கிட்ட வழி விடுன்னு சொல்லும்போது வழி விடுதுங்கிறதுனால நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், கிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் அந்த வாழ்க்கையை அவன் வாழலைங்கிறத அவன் தெளிவா இருக்கிறான். அந்த உடலும் மனசும் அந்த வாழ்க்கையை வாழுது. அவன் அந்த ஞானத்துல அந்த ஈஸ்வர தன்மையில அழகா இருந்துகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற புரிதல் அவங்ககிட்ட இருக்கிறதுனால அது சாத்தியமாகிற மாதிரி தான் நாமளும் அதை புரிஞ்சுக்கிட்டு இங்க நான் எதுவும் செய்யல, நிகழ்வுல நடந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி வாழ்ந்தீங்கன்னா அந்த வாழ்க்கையினுடைய நிமித்தம் உங்களுக்கு ஒண்ணுமே வராதுன்னு நான் சொல்றேன். நீங்க உண்ணுகின்ற உணவுல வந்து எனக்கு இதை சாப்பிட்டா ஒத்துக்காது, இதை சாப்பிட்டா எனக்கு சுகர் வந்துடும், இதை சாப்பிட்டா அந்த பிரச்சனை வந்துடும் ஒரு பய உணர்வோடு தொட்டிங்கன்னா அந்த பிரச்சனையில வரும். ஏன்னா மனசு அதை வந்து வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கு ஒரு விஷயத்த, திருப்பி வேணும்னு சொல்லி திருப்பி அந்த மனசை விரும்புறதுனால அந்த விருப்பு வெறுப்புங்கிற இரு நிலைகள்ல இருந்து நீங்க அந்த காரியத்தை செய்யும் போது அந்த காரியத்தினுடைய சாதக பாதகங்களை நீங்க அனுபவிக்கத்தான் வேண்டும். அதற்கு பெயர் தான் கர்மா. ஆனா இங்க எதுவுமே நான் செய்யல, நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு, எனக்கு இன்றைக்கு இது கிடைச்சிருக்கு, பிரசாதம் சாப்பிடுங்க, ஒன்றுமே கிடைக்கல பரவாயில்ல, அதுவும் ஈஸ்வர விருப்பம் அப்படின்னு சொல்லுங்க. அப்ப இங்க எல்லாமே ஈஸ்வர நிமித்தம் நடந்துட்டு இருக்கு, அதுல ஒரு கருவிதான் இந்த மனசும் உடலும் அப்படிங்கிற தெளிவோடு வாழ்ந்தோம்னா ஆனந்தம், எப்பயுமே ஆனந்தம், அமைதி, இப்படிதான் மகான்கள் எல்லாம் வாழ்கிறார்கள்னு புரிஞ்சுக்குங்க. அப்ப இந்த ஞானம் வந்து அவசியம். இந்த பாதையில நம்ம பயணம் பண்ணுவதற்கான ஞானம் வந்து மிக மிக முக்கியம். எல்லா மகான்களுமே இந்த ஞானம் அடைஞ்சுதான் விடுதலை ஆக முடியும். அதை விட்டுட்டு போய் எங்கே குகையில ஒளிஞ்சுக்கிட்டெல்லாம் விடுதலை ஆக முடியாது. அதனால அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்ப இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த பாடத்திட்டத்துல அப்படின்னா, இப்ப நாத யோகம் 17ஆம் நாள் பயிற்சி.